கடந்த 10 ஆண்டுகளில் தாம் ஊழலற்ற ஆட்சியை அளித்திருப்பதாக பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். மேற்குவங்க மாநிலம் மதுராபூரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர் மோடி, 10 ஆண்டு கால ஆட்சியால் மக்கள் மத்தியில் பிஜேபி வலுவான இடத்தை பிடித்திருப்பதாகவும், 10 ஆண்டுகளுக்கு முன் ஊழலை ஒழிக்க முடியுமா என்ற நிலை இருந்தது. ஆனால் 2014ஆம் ஆண்டுக்கு பின்னர் முறைகேடுகளை தடுத்து நாடு வளர்ச்சிப் பாதையில் சென்று கொண்டிருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
हमने 10 साल में 4 करोड़ गरीबों को पक्के घर बना करके दिए हैं। 12 करोड़ से ज्यादा घरों तक पानी पहुंचाया, हर गांव तक बिजली पहुंचाई। आज हम विश्व की 5वीं बड़ी अर्थव्यवस्था है। हम।
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.